SPM தேர்வில் 10A அல்லது அதற்கு மேல் சிறப்பு தேர்ச்சி பெற்றிருக்கும் மாணவர்கள் எந்த இனத்தவராக இருந்தாலும் அவர்களுக்கு மெட்ரிகுலேஷன் கல்வி திட்டத்தில் நிச்சயம் வாய்ப்பு வழங்கப்படும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உத்தரவாதம் வழங்கியிருக்கிறார். கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற வாராந்திர அமைச்சரவைக் கூட்டத்தில் இம்முடிவு எடுக்கப்பட்டதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். எனினும் இதற்கு முன்னர் வழங்கப்பட்ட பூமி புத்ரா மாணவர்களுக்கான கோட்டா முறை கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பது போல் நிலைத்திருக்கும் என்று அவர் தெரிவித்தார். இதற்கு முன்னர் SPM தேர்வில் மாணவர்கள் தேர்ச்சி பெறும் போது பின்னர் கல்வி வாய்ப்பு எல்லையை, அதாவது கோட்டாவை கடந்த பிறகும் சிறு பிரச்சனைகளை எழுப்பும். ஆதலால் கடந்த வெள்ளிக்கிழமை நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் இது தொடர்பான பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேசப்பட்டது. அதனை மையமாக வைத்து எந்த மொழி பள்ளிகளிலும் 10A அல்லது அதற்கும் மேல் சிறப்பு தேர்ச்சி பெறும் மாணவர்கள் ஒதுக்கப்படாமல் அவர்கள் அனைவருக்கும் எந்த மெட்ரிகுலேஷன் மையத்திலும் வாய்ப்புகள் வழங்குவதென்று அரசாங்கம் உத்தரவாதம் அளிக்க வேண்டும். இதன் வழி இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமை மற்றும் நாட்டை நேசிக்கும் உணர்வை விதைப்பதற்காக இப்பிரச்சனைக்கு தற்காலிக தீர்வை நம்மால் காண முடியும் என்று பிரதமர் தெரிவித்தார். இப்பிரச்சனை இனியும் ஒரு இன விவகாரமாக ஆக்கப்படுவதை காண தாம் விரும்பவில்லை என்று நிதி அமைச்சருமான அன்வார் குறிப்பிட்டார். சந்தையில் சீனி விலை அதிகரிக்கப்படாது என்று அரசாங்கம் உத்தரவாதம் வழங்கி இருப்பதாக உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவினத்துறை துணை அமைச்சர் ஃபூசியா சலே தெரிவித்துள்ளார். சீனி விலையை அதிகரிப்பது குறித்து அமைச்சரவை அளவில் இதுவரையில் எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை என்றும் இதுகுறித்து இதற்கு முன்னர் மக்களவையில் பல முறை விளக்கம் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். புத்ராஜெயாவில் உள்ள பிரதமரின் ஸ்ரீ பெர்டானா அதிகாரத்துவ இல்லத்திற்கு வெளியே சனிக்கிழமை நடைபெற்ற எதிர்ப்பு பேரணி குறித்து போலீசார் புலன் விசாரணையை தொடங்கியுள்ளனர். அப்பேரணியில் கலந்து கொண்ட சுமார் 250 பேரில் 12 பேர் விசாரணைக்கு அழைக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அன்வாருக்கு எதிரான போராட்டம் எனும் பெயரிலான அப்பேரணியை நடத்துவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தாலும் அதனை மீறி அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுள்ளது. அமைதி பேரணி சட்டத்தின் கீழ் அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற இடத்தின் நில உரிமையாளரிடமிருந்து ஏற்பாட்டாளர்கள் பேரணி நடத்த முதலில் அனுமதி கோரியிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை என்று கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் ரோஸ்டி இசா நேற்று தெரிவித்தார். எனவே அச்சட்டத்தின் 9(5) பிரிவின் கீழ் புலன் விசாரணை கோப்பை போலீசார் திறந்துள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் சைட் சாடிக் அப்துல் ரஹ்மான் தமது சொந்த தொகுதியான மூவாரிலிருந்து கோலாலம்பூரில் உள்ள நாடாளுமன்ற கட்டடத்தை நோக்கி மெது ஓட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். அரசாங்கத்திடமிருந்து நிதி ஒதுக்கீடு எதுவும் கிடைக்காததால் மூவாரில் உள்ள சமூக சேவை மையங்களுக்காக 1 லட்சம் வெள்ளி திரட்டும் முயற்சியில் அந்த மெது ஓட்டத்தில் அவர் ஈடுபட்டுள்ளார். 48 மணி நேரத்தில் 1,01,006 வெள்ளி திரட்டிவிட்டதாகவும் இதுவரை 124 கிலோமீட்டர் தூரத்தை ஓடி முடித்துவிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எஞ்சியிருக்கும் தூரத்தையும் விரைவில் முடித்து விடுவதாகவும் எவ்வளவு வேதனையை அனுபவித்தாலும் முயற்சியை தாம் கைவிட மாட்டேன் என்றும் சையத் சாடி குறிப்பிட்டுள்ளார். தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு 7 விழுக்காடு லாப ஈவு வழங்கப்படும் என்று நிர்வாகம் முடிவெடுத்துள்ளதாக தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் தலைமை நிர்வாகி டத்தோ பி சகாதேவன் நேற்று நடைபெற்ற சங்கத்தின் 57ஆம் ஆண்டு பேராளர் கூட்டத்தில் தெரிவித்தார். இதில் ஏறக்குறைய 60,000 அங்கத்தினர் பயன்பெறுவதோடு 15 மில்லியன் வெள்ளி அங்கத்தினர்களுக்கு ஒதுக்கப்படும் என்று அவர் கூறினார். தமது கொள்கை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள மேம்படுத்தப்பட்ட உள்கட்டமைப்பு, இலவச கல்வி, வறுமை ஒழிப்பு மற்றும் சுங்கை பக்காப்பில் குடியுரிமை பிரச்சினைகளுக்கு தீர்வு ஆகியவை நிச்சயம் நிறைவேற்றப்படும் என்று பக்கத்தான் ஹராப்பான் வேட்பாளர் டாக்டர் ஜுகாரி அரீஃபின் தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியர்கள் எதிர்நோக்கும் சிக்கல்களுக்கும் தம்மால் தீர்வு காணப்படும் என்றும் அவர் நம்பிக்கை அளித்தார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.